நற்கருணை ஆண்டவரோடு உரையாடல். இயேசுவை உற்றுப்பார். அவர் உள்ளத்தில் பேசுவதை கவனி. இயேசு பேசுகிறார். அன்புள்ளமே, உன்னை நான் விரும்ப நீ பல காரியங்களை அறிந்திருக்க வேண்டும் என்பது அவசியமல்ல. என்னை உருக்கமாய் நேசித்தால் போதும். இப்போது உன் நெருங்கிய நண்பரோடு உரையாடுவதைப் போல என்னிடம் யாரை பற்றியாவது என்னிடம் பரிந்துரைக்க விரும்புகிறாயா? உன் உற்றார், உறவினர், சகோதரர், சகோதரருடைய பெயர்கள் என்ன? அவர்கள் ஒவ்வொருவருக்கும் நான் என்ன செய்ய வேண்டும் என்று விரும்புகிறாய்? அவர்களுக்கு தேவையானதை கேள். தன்னலம் மறந்து பிறர் நலம் நாடுபவர் மீது எனக்கு பற்று அதிகம். எந்த ஏழைக்கு நான் இரங்க வேண்டும் என்கிறாய்? எந்த நோயாளியை குணப்படுத்த வேண்டும்? எந்த பாவியை மனம் திருப்ப வேண்டும்? யாரோடு வருத்தம் நீக்கி சமாதானம் அடைய விரும்புகிறாய்? அவர்களுக்காக இப்போது சற்று நேரம் பக்தியோடு ஜெபி. இதய பற்றுதலோடு எழும் ஜெபங்களை கட்டாயம் கேட்டருள்வேன். நண்பர் ஒருவருக்காக செய்யும் ஜெபம் உருக்கமான ஜெபம். அதற்கு நான் இரங்காதிருப்பேனா? உனக்காக ஏதாவது ஒரு நன்மையை கேள். உனக்கு விருப்பமெனில் உன் குறைகளை எல்லாம் எழுதி கொண்டு வந்து என் முன் வாசி. ஆசபாசம், அகந்தை, பொருளாசை, கோழைத்தனம், சோம்பல் முதலிய துர்க்குணங்கள் உன்னிடம் இல்லையா? இத்தகைய துர்க்குணங்களை வெல்ல நான் உன்னிடம் வந்து உனக்கு உதவ வேண்டும் என்று கேள். அன்புள்ளமே, மனங்கலக்கமோ வெட்கமோ துணிச்சல் குறைவோ வேண்டாம். இத்தகைய துர்க்குணங்கள் ஒரு காலத்தில் அடிமையாகி கிடந்தவர்களை உருக்கமான ஜெபத்தால் என் உதவியை அடைந்து அந்த குற்றங்கள் சிறிது சிறிதாக வென்று வெற்றி வீரராயினர். இப்போது முத்தி பேறு பெற்று புனிதர்களாக விண்ணுலகத்தில் பேரின்பத்தில் மகிழ்கின்றனர். புத்தி, நினைவு, நேர்வு, உடல் நலம் முதலிய இவ்வுலக நன்மைகளெல்லாம் என்னிடம் கேட்க கூச்சம் வேண்டாம். அவற்றையெல்லாம் அருள காத்திருக்கிறேன். அவை உன்னை புனிதத்தில் வளரச் செய்யுமெனில் அவற்றை உனக்கு அருள்வோம். நண்பா, இன்று உனக்கு என்ன வேண்டும்? உனக்கு ஓயாத கவலையை தரும் அலுவல் ஏதாவது உண்டா? அதை பற்றி விவரமாக சொல். அதை பற்றி உன் கருத்து என்ன? அதில் என்ன பயனை எதிர்பார்க்கிறாய்? உன் பெற்றோர், உடன் பிறந்தோர், உறவினருக்காக என்ன செய்கிறாய்? அவர்களுக்கு நன்மை செய்ய திட்டமிடுகிறாய். என்னை முன்னிட்டு அவர்களுக்கு ஏதாவது நன்மை செய்ய மாட்டாயா? எந்த காரியத்தில் அதிக அக்கறையும் கவலையும் உழைப்பும் காட்டுகிறாய்? அதிலே ஓயாத சிந்தனை கொண்டிருக்க காரணம் என்ன? அதற்காக நீ கையாள போகும் உத்திகள் யாவை? உன் நலன்கள், சலிப்பு, சஞ்சலங்களை என்னிடம் சொல்லு. அவற்றின் காரணத்தை நான் காட்டுவேன். உன் முயற்சிகளிலும் ஏற்பாடுகளிலும் யாருடைய உதவியை கேட்கிறாய்? அனைத்து இதயங்களுக்கும் நான் தான் அதிபதி. எனது விருப்பப்படி அவற்றை படிப்படியாக இணங்க வைத்து வசப்படுத்துவேன். உன் முயற்சிகளுக்கு உதவும் நண்பர்கள் உன்னிடம் கொண்டு வருவேன். உனக்கு உள்ள தொல்லைகள் யாவை? அவற்றின் விபரம் என்ன? நீ ஏன் சலிப்பாயிருக்கிறாய்? உனக்கு வருத்தம் விளைவித்தது யார்? உன்னை அவமானப்படுத்தியது யார்? உன் அகந்தைகளை குத்தி கிழித்தது யார்? அவர்களை மன்னித்துவிடு. அந்த குற்றங்களை முற்றிலும் மறந்துவிடு. அவர்களுக்காக வேண்டிக்கொள். நான் உன்னை ஆசீர்வதிப்பேன். உனக்கு கலகத்தை தரும் சோதனையை உண்டா? உன் சமயங்களில் காரணமில்லாத அச்சம் உன்னை ஆட்டி படைக்கிறதா? அன்புள்ளமே, அஞ்சாதே, என்னை நம்பு. நான் உன் இதயத்தில் வாழ்கிறேன். அங்கே நடக்கிற அனைத்தையும் நான் அறிவேன். உனக்கு உதவுவேன். தைரியமாயிரு. உன் நண்பர்கள் என்று ஆசை காட்டி மோசம் செய்த நண்பர்கள் உண்டா? அவர்களுக்காக வேண்டிக்கொள். எனக்கு நீ சொல்லக்கூடிய மகிழ்ச்சியான செய்தி ஒன்றும் இல்லையா? உன்னோடு அவற்றை எனக்கு சொல்லக்கூடாதா? நேற்று முதல் உனக்கு ஏற்பட்ட மகிழ்ச்சியான காரியங்களை எனக்கு சொல். எதிர்பாராத நண்பரின் சந்திப்பு, அச்சம் நீக்கி ஆறுதல் கண்டது, மகிழ்ச்சியான கடிதம், கிடைத்த பொருட்கள் இவையெல்லாம் அனுப்பியது நான் தான். ஏன் இவற்றுக்காக நீ எனக்கு நன்றி கூறவில்லை? இறைவா, நன்றி. உன் திருப்பெயர் என்றும் வாழ்க என்று சொல். உனக்கு நன்றியுணர்வு உள்ளது என்றால் நான் அதிக தாராளத்தை காட்டுவேன். நீ எனக்கு என்ன உறுதிமொழி தருகிறாய்? உன் இதயத்தின் உட்கருத்துக்களை அறிந்தவன் நான். பிறரை நீ ஏமாற்றினாலும் உன் ஆண்டவராகிய என்னை ஏமாற்ற இயலாது. ஆகையால் யதார்த்தமுடன் என் முன் நட. உனக்கு அந்தந்த சந்தர்ப்பங்கள் பாவத்துக்கு வாய்ப்பானவை அல்லவா? அவற்றை விலக்கி விடுவாயா? உனக்கு தீமை விளைவிக்கிற அந்த பொருளை விட்டு விடுவாயா? உன் மனதை விகாரப்படுத்தும் அந்த கெட்ட புத்தகத்தை படிக்கத்தான் வேண்டுமா? உன் அமைதி பங்கம் ஏற்படுத்தும் எல்லாரின் தோழமை வேண்டுமா?
உனக்கு தீமை செய்பவர்களுக்கு எப்படி நன்மை செய்வது என்பதை என்னிடம் கற்றுக்கொள். அன்புள்ளமே, ஆசீர். இப்போது அமைதியாகச் சென்று உன் கடமையை செய். அடக்க ஒடுக்கம், கீழ்ப்படிதல், பிறரன்பு உன்னிடம் வளர்வதாக. நான் அன்னை மரியாவை அதிகமாக அன்போடு நேசி. மீண்டும் இங்கு வா. வரும்போது உன் இதயம் அதிக பக்தி பற்றுதல் உள்ளதாக பார்த்துக்கொள். நன்மை செய்வதில் கருத்தாயிரு.